அக்கா தண்ணி.
போலாம்.
அக்கா.
எல்லாமே முடிஞ்சு போச்சு சரவணா. இனிமே எனக்கும் சந்தோஷ்க்கும் எதுவுமே இல்லை. ஹாஸ்பிட்டல்ல அம்மா உயிருக்கு போராடிட்டு இருந்தப்போ ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு பணம் இல்லாம தடுமாறணும். நம்மளை கேட்காமலே சிதம்பரம் மாமா செலவு பண்ணி அம்மாவை காப்பாத்தினாரு. அதுக்காக தான், அந்த நன்றி கடனுக்காக தான் சந்தோஷ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சந்தோஷ் கேரக்டர் தெரிஞ்சே தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரை திருத்த முடியும்னு நான் நினைச்சேன். ஆனா சந்தோஷ் எனக்காக எந்த அளவுக்கு திருந்துவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாரு. ஆனா ஆனா அந்த கோவம் 10 நிமிஷம் கூட தாங்காது.
பாரதி பாரதின்னு அவர் கூப்பிட்ட குரல் இப்போ என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு.
அக்கா, நீங்க அவசரப்பட்டீங்களோன்னு நினைக்கிறேன்.
இல்ல சரவணா, இல்ல, நான் அம்மாவுக்காக சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ மாலதிக்காக விட்டுட்டேன். நான் என்ன நினைச்சு அழல. சந்தோஷ் பாவம், ரொம்ப பாவம். வெளி உலகமே தெரியாதவர். ஆபீஸ் விட்டா வீடு, இதான் அவரோட உலகம். நான் இல்லாத வாழ்க்கை அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், கஷ்டப்படுவார். என்ன பண்றது, பட்டுதானே ஆகணும். வேற வழி
அக்கா, இதுக்கு வேற வழியே இல்லையாக்கா? நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் ஆகணுமா?
தெரியல எனக்கு, வேற வழி தெரியல. எல்லாருமே நல்லவங்க, ஆனா ஒரே ஒருத்தி என் கூட பிறந்தவ, நான் பார்த்து பார்த்து வளர்த்த என் தங்கச்சி, என் வாழ்க்கையும் என் சந்தோஷையும் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டாடா, புடுங்கிட்ட. மாலதிக்கு நான் எந்த தப்பும் பண்ணல. அப்போ அவ என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்டதெல்லாம் பொய்யாடா? எனக்கும் சந்தோஷ்க்கும் நடுவுல பிரிவு வரும்னு நான் நினைச்சே பார்க்கல. நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நடக்குமா என்ன? எதிர்பார்க்காததும் நடக்குதானே செய்யும். சரவணா, அம்மா கிட்ட நான் அழுததை சொல்லாத, பாவம் அவங்களால தாங்கிக்க முடியாது.
சரி போலாம்.
அக்கா, குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரவாக்கா?
இல்ல அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போலாம்.
ம்.
அக்கா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னையா அக்கான்னு?
அக்கா, நடந்த எல்லாத்துக்கும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான்க்கா வந்திருக்கேன்.
மன்னிப்பா? அதெல்லாம் கூட உனக்கு தெரியுமா? ஆமா, என்ன நடந்துச்சு? காரணம் இல்லாம நீ மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டியே.
அப்ப நீ என்ன நம்பலல்ல?
என்னை பார்த்து சொல்லு, கண்டிப்பா நம்பணுமா? நம்பலாமா? உன்னை பத்தி தெரிஞ்சுக்க எதுவுமே இல்லை. சொல்லு, எதுக்கு வந்த?
அது
ஏய், எதுக்குடி இங்க வந்த?
சொல்.
இன்னும் யார கொல்ல போற?
யாரு பாரதி?
அறிவில்ல உனக்கு? இன்னும் யார் குடிய கெடுக்கணும்? உன்ன இல்லக்கா, இவ எதுக்கா இங்க வந்துட்டு இருக்கா?
ஏய் சரவணா, சரவணா நீ சும்மா இரு.
பாரதி, பாரதி, இவ எதுக்குடி இங்க வந்தா?
நீ
ஏய், எதுக்குடி வந்த? இன்னும் யார கொல்ல வந்த சொல்லுடி.
அம்மா அம்மா நீ கோவப்படாத, ஏதோ பேசணுமா?
இல்லம்மா.
சொல்லு மாலதி, என்னன்னு சொல்லு.
அக்கா, அது வந்து
தயவு செஞ்சு என்ன அக்கான்னு கூப்பிடாம சொல்ல வந்ததை மட்டும் சொல்லு. மகதியும் என்ன அக்கான்னு தான் கூப்பிடுவா. நீ என்ன அக்கான்னு கூப்பிட்டா அப்புறம் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். தயவு செஞ்சு நீ இப்போ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு.
நீங்க சந்தோஷ் மாமா கிட்ட சொல்ல வேண்டாம்.
ஏன் ஏன் சொல்ல வேணாம்?
சொன்ன நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே போயிடும்க்கா.
ஏய், அதான் பாரதிய விரட்டிட்டியே, இன்னும் என்னடி நடக்கணும்? அதான் எல்லாம் அள்ளி போட்டு மூடிட்டியே, இன்னும் என்னடி நடக்கணும்?
மா இரு.
ஏய், சும்மா அழுது சீன்லாம் போடாத. உன் முகர கட்டைக்கு அழுறதெல்லாம் செட்டே ஆகல. நானே கொலவெறியில இருக்கிற, ஒழுங்கா சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு போ. போ.
ஏ இரு.
அக்கா ப்ளீஸ்க்கா, நீங்க சந்தோஷ் மாமா கிட்ட சொன்னா என்ன உடனே அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு மல்லிகாவை ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க. அக்கா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்க்கா, சொல்லாதீங்கக்கா ப்ளீஸ்க்கா.
நான் சந்தோஷ்க்கு சொல்லணும்னு முடிவெடுத்ததுக்கு காரணமே நீதானே. ஆனா ஒண்ணு உண்மை, உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா அந்த சூழ்நிலையை உருவாக்குனதே நீதான். சொல்லிதான் ஆகணும். உன்னால என்னை தடுக்க முடியாது, புரிஞ்சுதா? வீணா முயற்சி எல்லாம் பண்ணாத. கிளம்பு,
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா என்ன மன்னிச்சிடுக்கா ப்ளீஸ்க்கா. சந்தோஷ் மாமா கிட்ட சொல்லிடாதீங்கக்கா ப்ளீஸ்க்கா. நீங்க சொன்ன என் வாழ்க்கையே போயிடுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
காலை விடு.
அக்கா ப்ளீஸ்க்கா.
விடுன்னு சொல்றேன்ல,
அக்கா அக்கா ப்ளீஸ்.
காலை விடு.
ஏய் எந்திரி, எந்திரி மேல. இந்த பார், உன்னை பெத்தது வேணா நானும் உங்க அப்பாவுமா இருக்கலாம், ஆனா உன்னை வளர்த்து படிக்க வச்சதெல்லாம் பாரதி தான். அவளுக்கே துரோகம் பண்ணிட்டல, எப்படி நல்லா இருப்ப? நீ எல்லாம் நல்லாவே இருக்க முடியாது. விளக்கு மாத்தால அடி வாங்காம ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிட்டு சொல்லிட்டேன்.
அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா.
என்னது, நான் உனக்கு அம்மா இல்லம்மா? பாரதிக்கு, சரவணனுக்கு, என்னை விட்டு போனாலே மகதி, இவங்க 3 பேருக்கு தான் நான் அம்மா.
அம்மா என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏ சொல்லிக்கிட்டே இருக்க, என்னடி அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? உன் வாயால என்ன அம்மான்னு கூப்பிட்ட செருப்பு பிஞ்சிடும் சொல்லிட்டேன். போடி.
அம்மா அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா.
மாலதி, நான் என் வாழ்க்கையை நினைச்சு பயந்தாதான் நீ ஜெயிக்க முடியும். எனக்கு பயம் போயிடுச்சு. உன் கூட நான் போட்டி போட விரும்பல, அதுல எனக்கு விருப்பமும் இல்ல. போ
அக்கா இல்லக்கா அது.
ஏய், அறிவில்ல, போடி வெளியில. எத்தனை வாட்டி சொன்னது சொல்லிட்டு இருப்பாங்க, போ வெளிய.
சரவணா, நீ உள்ள வா.
முதல்ல அவளை வெளியே போ சொல்லுக்கா.
வா. ம்.
அக்கா அக்கா.
நீங்க போங்க அக்கா.
ம், வாங்க. பாத்து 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 வாங்க வாங்க. எங்க வந்திருக்கோம்? தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோமா? இதோ வந்துட்டோம்.
வா தேவிமா, நல்லா இருக்கியா? அட குட்டி கதிர் இங்க கொடு கொடு கொடு. வாடா செல்லம், என்னடா இது? அடிக்கடி பார்த்துட்டே இருந்தா தானே உறவு முறைலாம் தெரியும். டேய் உன் சின்ன தாத்தாடா நானு, என்கிட்ட வாடா. பாரு, அவன் என்கிட்ட வரணும்னு கொடுக்கவே மாட்டேங்கிற. வாடா செல்லம், வா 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 வா. அப்பா மாதிரியே இருக்கான், அதான் அழகா இருக்கான். டேய் தெரியலையாடா, சின்ன தாத்தாடா. டேய் குட்டி கதிரு, என்கிட்ட வா, உனக்கு என்னெல்லாம் வாங்கி தரேன் பாரு. நான் உன் சின்ன தாத்தாடா.
ஏய் சீ தள்ளிப்போ, குழந்தை மெந்து தொட்டு. சின்ன தாத்தாவன் சின்ன தாத்தா, இது யார் தெரியும்ல? கதிர் மாப்பிள்ளையோட அப்பா முருகேசன். ஞாபகம் இருக்குல்ல? நல்லா உத்து பார்த்தா தெரியும்.
கொஞ்சிறான் கொஞ்சல், சின்ன தாத்தாவான் இதுல வேற. தேவிமா நீ வா, உள்ள வா.
இவதான் முட்டாள்னு பார்த்தா அடுத்த ஜெனரேஷனையும் முட்டாளாகிடுவா போல் இருக்கு தேவோ. முட்டாள்.
தேவி செல்லம், அந்த ஆள் குழந்தை கேட்டா உடனே கையில தூக்கி கொடுத்துருவியா? ஃப்ராடு. அந்த ஆள் கைப்பட்டாலே குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும்.
சித்தி என்ன சித்தி பண்றது? அவர் ஏதோ கேட்ட உடனே எனக்கும் ஒன்றும் புரியல, அதான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
எல்லாம் நடிப்புடா, ஃப்ராடு, பித்தலாட்டம். இந்த லட்சணத்துல சின்ன தாத்தாவான் சின்ன தாத்தா. அவன் மூஞ்சியும் மொகரையும் வெளியில ஒண்ணு, இதோ உள்ள ஒண்ணு, ரெண்டும் என்னைக்கு தொலையுதோ அன்னைக்குதான் வீடு நிம்மதியா இருக்கும்.
இப்ப எதுக்கு மறைமுகமா திட்டுறீங்க?
நான் எங்க மறைமுகமா திட்டுறேன்? நேரடியா தான் திட்டிட்டு இருக்கேன். உனக்கு தான் புரிய மாட்டேங்குது.
சீ, புருஷனுக்கு மேல இருக்கா.
சித்தி விடுங்க சித்தி, வந்த உடனே. அப்பா இங்க.
அப்பா உள்ளதான் இருக்காரு, நீ போய் பாரு. நான் காஃபி போட்டு உன்னை கூப்பிடுறேன், சரியா?
போடா போ, குட்டி பாட்டி கிட்ட போயிரு.
செல்லக்குட்டி, இனிமே அந்த ஆள்கிட்ட போக வேண்டாம், சரியா?
நான் சொல்றது புரியுதா?
அப்பா.
வாமா தேவி, உக்கார்.
வாமா.
ம் ம் மாமா
அம்மா, நீ மட்டுமா வந்த?
அம்மா, சிதம்பரத்தோட குட்டி சம்மந்தி வரலையா?
அவன் வந்திருக்கான். வந்த உடனே சித்தி தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஓ,
கதிர் வரல?
அவர் ஏன் வரப்போறாரு? அவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக தான் நானே வந்திருக்கேன்.
ஐயோ, அந்த அந்த பழைய காதலி லவரோட செட்டில் ஆகாம கதிரை தேடிக்கிட்டு வந்துட்டாளா?
என்ன அங்கிள், அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
அப்போ புதுசா புது ஹீரோயினா எப்படி இருக்கா? கதிருக்கு சூட் ஆகுமா?
ஐயோ
பத்ரி, சொல்லுமா, கதிர் உங்ககிட்ட என்ன சொன்னார்?
கதை சொல்றாருப்பா.
Director ஒய்ஃப்னா கதை கேட்டு தான் ஆகணும்.
அது இல்ல அங்கிள், பொம்மலாட்ட கதை தான் முடிஞ்சாச்சுல, அது திரும்பவும் மாத்தணுமா?
கொஞ்சம் புரியும்படியா சொல்றியா? என்ன மாத்தணுமா, எதுக்கு மாத்தணுமா,
அப்பா, பொம்மலாட்ட கதை ஏற்கனவே எடுத்தது கமர்ஷியலா இல்லையா? அதை கொஞ்சம் கமர்ஷியலா மாத்தணுமா? அதுக்கு கதையை மாத்தணுங்கிறாரு. குறிப்பா கிளைமேக்ஸ.
மாத்தினா என்ன? நல்லா வந்தா நல்லது தானே?
நல்லா வந்தா நல்லது, ஆனா கேவலமா வந்தா பரவாயில்லையா?
என்ன சேஞ்ச் பண்ணுமா?
அப்பா, ஆஸ் it is பொம்மலாட்ட கதை என்ன? ஹீரோ ஹீரோயினை விட்டு கொடுத்துடுறாரு, அவ வேற இடத்துல கல்யாணம் ஆகி போயிடுறா, ஹீரோ மேல கதை முடியுது, அதானே? அந்த கதை வேண்டாமா, அதுல கற்பனை கதையே உள்ள நுழைக்க போறாராம். ஹீரோயின் கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் இவர் இன்னொரு பொண்ணை சந்திக்கிறாராம்.
அவளோடையும் இவருக்கு காதல் வருதான். இவரு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு ஷாக்கு.
ஷாக்கு அதுதானே உண்மை.
என்ன ஷாக்கு, என்ன உண்மை?
அது அது நீ தானம்மா சொன்ன ஷாக்குன்னு.
பத்ரி, நீ பேசாம இரு. நீ சொல்லுமா.
அவர் கல்யாணம் பண்ணார்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அவரோட முன்னாள் காதலியோட கணவனோட தங்கச்சியாம். இதுதான் ஷாக்காம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.